Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனை பற்றின பேசிக் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நமக்கு இன்னைக்கு நைட்டு ஓகேங்களா, இன்னைக்கு ஏர்லி மார்னிங் வந்து tnpsc இருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. டேட் வந்து thirty one two thousand twenty four ஓகேங்களா. காலையில் ஒரு மூணு மணி போல் நமக்கு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அப்போவே வந்து நோட்டிஃபிகேஷனோட நோட்டிஃபிகேஷனை ஷேர் பண்ணியிருந்தோம் குரூப்ஸில் ஓகேங்களா. மோஸ்ட்லி எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது பேசிக்கான இது டீட்டெயில்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம் ஓகேங்களா. அண்ட் வந்து புதுசாக என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. சில போஸ்ட்டுக்கு வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருக்காங்க, சில போஸ்ட்டுக்கு வந்து ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து புதுசாக சில அப்டேட்ஸ்லாம் இருக்குது, அதை பற்றின பேசிக் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். அண்ட் இப்போதைக்கு இந்த வருஷம் எவ்வளோ காம்படிஷன் இருக்கும் ஓகேங்களா. மினிமம் வந்து நமக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்சம் இருக்கும். போன வருஷமே போன லாஸ்ட் குரூப் ஃபோர்லேயே வந்து நமக்கு இருபது லட்சம் தொட்டுச்சு. அப்போ மினிமம் கண்டிப்பாக வந்து இன்னொரு அஞ்சு லட்சமாச்சும் நமக்கு கூடும் ஓகேங்களா. ஏன்னா அவேர்னஸ் வந்து நமக்கு அதிகமாக கிரியேட் ஆயிடுச்சு ஓகேங்களா. அது ஒரு முக்கியமாக பார்க்கணும். ஆனால் அது வேகன்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும் ஓகேங்களா. அதுலேயும் அதை பற்றியும் டீட்டெயில்ஸும் பார்த்துடலாம் ஓகே. எதனால அப்படி ஸ்ட்ராங்காக சொல்கிறோம்னா, இப்போ வந்து நமக்கு புதுசாக சில போஸ்ட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறாங்க. இபிலேருந்து போஸ்ட் ஆட் பண்ண போகிறாங்க, ஃபோர் தௌசண்ட் போஸ்ட் ஓகேங்களா. அதில் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, அதுவுமே சரியாயிட்டு அது அந்த போஸ்ட் ஆட் பண்ணுவாங்க. அண்ட் வந்து இப்போ லாஸ்ட்டாக முடிஞ்ச குரூப் ஃபோர் குரூப் ஃபோரில் போய் வேகன்சியில் போய் ஃபில் ஆயிருக்காங்க தெரியுமா, அந்த பத்தாயிரம் பேர்கிட்ட எடுத்தாங்கல்ல. அதுலேருந்து இப்போ குரூப் டூவை ஃபில் பண்ணுறப்போ அந்த அதுலேருந்து இப்போ இந்த குரூப் ஃபோர் டூவில் இப்போ ஒரு ஆறாயிரம் பேர் ஃபில் பண்ண போகிறாங்கன்னா, அப்போ அந்த ஆறாயிரம் பேரில் மோஸ்ட்லி அதில் ஒரு பாதியாச்சு மினிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் தௌசண்ட் ஆச்சு. இப்போ அந்த குரூப் ஃபோர் கிளியர் ஆகி போனாங்க தெரியுமா, அவங்க அந்த அவங்க தான் வந்து அதில் கிளியர் பண்ணியிருப்பாங்க மோஸ்ட்லி ஒரு பாதி, ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆச்சு. அப்போ ஒரு மூவாயிரம் டு நாலாயிரம் வேகன்சி வந்து இப்போ அங்கே திரும்ப அந்த இடத்துல வேகன்சி விழும் ஓகே. ஏன்னா ஃபோரை விட்டுட்டு இவங்க இந்த டூ போஸ்ட் தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்ணி போவாங்க, டூ டூ ஏ போஸ்ட்டு. இப்போ அந்த வேகன்சியும் இது கூட ஆட் ஆகும் ஓகேங்களா. அதில் ஒரு three to four thousand add ஆகும். அப்புறம் வந்து இந்த இபி இந்த மாதிரி மற்ற எக்ஸாம்ஸில் இருக்கிறது, அப்புறம் இந்த வருஷம் ரிட்டையர் ஆகிறவங்களோட ஸ்ட்ரென்த்து, இதெல்லாம் பார்க்குறப்ப இன்னும் நமக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு டு ஆறாயிரம் போஸ்டாச்சும் மினிமம் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதனால வேகன்சி கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். வேகன்சி கம்மியாக இருக்குது அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க ஓகேங்களா. நமக்கு ஆறாயிரம் வேகன்சின்றதே நல்ல வேகன்சி தான். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக வேகன்சி வந்து பத்தாயிரத்தை தாண்டும். மினிமம் வந்து ப்ராப்பராக பண்ணணும்னா மினிமம் ஒரு பத்து டு பன்னெண்டாயிரம் பன்னெண்டு ஆயிரமாச்சும் வந்துடும் ஓகேங்களா. கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அண்ட் எலெக்ஷன்ஸும் வேறு வருது. அண்ட் வந்து எலெக் அப்புறம் ரிசல்ட்டுமே வந்து நமக்கு டிசம்பர் மந்த் தான் விடுறேன்னு சொல்லியிருக்காங்க ஓகேங்களா. டிசம்பர் ஜனவரி அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த வரலும் நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரலும் டைம் இருக்கப்போ இன்னும் ஒரு வருஷத்துக்கிட்ட கண்டிப்பாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் என்ன பாருங்கள், பத்து டு பன்னெண்டாயிரமாச்சு நமக்கு வேகன்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதோட ரிசல்ட் வரப்போ பார் பார்ப்போம். கண்டிப்பாக இது ஏறும். நீங்கள் அந்த டைமில் கடைசியில் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, வேகன்சி ஏறல ஏறி ஏறிடுச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ குரூப் டூவோட வேகன்சியை அப்பப்போ இன்க்ரீஸ் பண்ணுறப்போ நிறைய பேர் குரூப் டூ மெயின்ஸ் எழுதுனவங்க சொன்னது அதுதான். ஓகேங்களா? இவ்வளோ வேகன்சி வந்து திரும்ப கிடைக்குமோ கிடைக்காதோ, நான் இந்த இந்த சான்ஸ் ஒழுங்காக மிஸ் ஒழுங்காக யூஸ் பண்ணால் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. அந்த மாதிரி நீங்கள் இருந்துடாதீங்க. இப்போவே கண்டிப்பாக வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சுங்க. இன்டென்சிவாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு டேட்டு தெரிஞ்சிருச்சு. நமக்கு tnpsc முன்னாடி மாதிரி வந்து நம்மளை ஏமாத்தலை. ரெண்டு மாசத்துல ரிசல்ட் விடுவோம், மூணு மாசத்துல ரிசல்ட் விடுவோம்லாம் நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க. ஜூன் மாதம் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஒரு நூற்றி முப்பது நாள் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜூன் மாதம் எக்ஸாம் சொல்லிட்டாங்க. அண்ட் வந்து ரிசல்ட் வந்து நமக்கு அடுத்த வருஷம் ஜனவரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு டீசெண்டாக சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? நமக்கு இந்த சொல்லிட்டாலே நம்ம நம்ம வந்து அடுத்தடுத்து பிளான் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து குரூப் ஃபோர் வந்து நல்லா ப்ராப்பராக பிளான் பண்ணி படிச்சோம்னா அதுக்கு அதுக்கடுத்து நமக்கு டைம் இருக்குது. அப்போ அந்த டைமில் வந்து நம்ம குரூப் டூக்கும் குரூப் ஒன்னுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதோட மெயின்ஸுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம இதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இதை முடிச்சுட்டு அடுத்து குரூப் டூ குரூப் ஒன் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதையும் நம்ம எழுதி முடிச்சிடுவோம். இதோட ரிசல்ட் வர்றதுக்குள்ள. ஓகேங்களா? அந்த ப்ராசஸ்க்குள்ளே இதுவும் அதுவும் முடிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு மூணு எக்ஸாமுமே ஒரு ப்ராப்பரான எக்ஸாம்ஸ். ஓகேங்களா? நல்ல ஃபேமஸான எக்ஸாம்ஸ், நல்ல டீசெண்டான போஸ்ட்ல இருக்க எக்ஸாம் மூணுத்துமே நல்லா பண்ணுவீங்க. அந் நீங்கள் எப் எது எதுக்கு எப்போ எப்போ டைம் அலோகேட் பண்ணலாம், எது எது எப்போ பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ ஒரு கிளியர் கட்டாக ஒரு பிளான் போட்டுக்க முடியும். ஓகேங்களா? டேட் அவங்க ஓப்பனாக சொன்னதால, இது இல்லைன்னா ஒரு மாசத்துல வந்துடும், ரெண்டு மாசத்துல வந்துரும்னு சொல்லிட்டு அவங்க இழுக்கடிச்சிட்டே இருந்தாங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்துடும் இப்போ வந்துரும்னு சொல்லிட்டு இதையும் பார்க்க மாட்டோம், அதையும் பார்க்க மாட்டோம், எதுவுமே ஒழுங்காக பண்ணாமல் எல்லாமே வேஸ்ட் ஆக்கிடுவோம். பட் இப்போ வந்து நமக்கு கிளியர் கட்டாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு வருஷம் இருக்குது, ஆறு மாசத்துல இப்போ எக்ஸாம் வரப்போகுது. ஓகேங்களா? ஜூன் மாதம் எக்ஸாம் வரப்போகுது. ஓகேங்களா? அப்போ அது வரலும் இதுக்கு அதிகமான டைமை ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதிகமாக நல்லா நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு வேலையை ஃபஸ்ட்டு உறுதிப்படுத்திக்கணும். ஓகேங்களா? சும்மா இல்லாமல் ஒரு வேலையை உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டா நீங்கள் அதுக்கப்புறம் ரிசல்ட் வர்றதுக்கு நமக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் டைம் இருக்கு. அப்போ அந்த ஆறு மாதம் நம்ம குரூப் டூ மெயின்ஸும் குரூப் ஒன் மெயின்ஸும் நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி அதையும் நல்லா பண்ணிடலாம். அப்போ வரக்கூடிய மூணு எக்ஸாமையும் நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணி ஒழுங்காக இது பண்ணுறதுக்கு ஒரு நல்ல கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. இப்போ தான் இது போய் இது இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு சும்மா நீங்களும் உங்களை உங்களுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க அந்த மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டாங்க. அதை நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நமக்கு இழுக்கடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஓப்பனாக சொல்கிறதுக்கு எவ்வளோ பெஸ்ட். ஓகேங்களா? ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் வந்து இவ்வளோ நாள் டைம் ஆறு மாதம் வந்து இந்த பேப்பர் எவாலுவேட் பண்ணிட்டு ரிசல்ட் போடுறதுக்கு தேவைப்படுமான்றது நமக்கு தெரியல. ஓகேங்களா? ஏன்னா இது ஒன்றும் மேனுவலாக வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் மாதிரி பண்ண போகிறது கிடையாது, எல்லாமே மெஷின்ஸ் தான் பண்ண போகுது. அதனால இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் விடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் ஓகே, நமக்கு நம்மளை காக்க வைக்காம இந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, அதுவே ஒரு பெஸ்ட்டு தான். சீக்கிரம் பண்ணால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அண்ட் வந்து டைம் கொஞ்சம் டிலே ஆக தான் செய்யும். ஏன்னா நமக்கு மினிமம் இருபது இருபத்தஞ்சு லட்சம் பேராச்சும் எழுதுவாங்க. போன குரூப் ஃபோரே இருபது லட்சம் பேர் எழுதாங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் அதை விட அவேர்னஸ் இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கு. இன்னும் கண்டிப்பாக வந்து வேகன்சிஸ் வந்து நிறைய ஆஸ்பிரன்ஸ் வந்து புதுசாக வருவாங்க. மினிமம் ஒரு ரெண்டு லட்சம் பேராச்சும் எக்ஸ்ட்ரா எழுதுவாங்க. அப்போ இருபது லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு உங்களுக்கு இப்போ காம்படிட்டர். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் படிங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் குரூப் டூ குரூப் ஒன்லாம் கூட சரி பரவாயில்ல, காம்படிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? டிகிரி ஸ்டாண்டர்டுன்றதுக்காக.
அண்ட் வந்து டிஸ்கிரிப்டிவ் இருக்கிறதுக்காக ஹேண்ட் ரைட்டிங் சரியில்லாதவங்க, ப்ரெசன்டேஷன் சரியாக வராதவங்க, அந்த இன்டர்வியூ பார்த்து பயப்படுறவங்க, இந்த மாதிரி டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம் பார்த்து பயப்படுறவங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறையும். குரூப் டூ குரூப் ஒன்னை பொறுத்தவரை. குரூப் ஃபோர்ன்றது ஒரே எக்ஸாமு, அந்த ஸ்கூல் புக்ஸ்லேருந்து மட்டும்தான் கொஸ்டின்ஸ் வரப்போகுது, பல்க் வேகன்சி வரப்போகுது. கண்டிப்பாக படித்தா ஒரு போஸ்டிங் வாங்கிடலாம். அண்ட் வந்து மெ மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் டைப் மாதிரி இதில் பேப்பர் எவாலுவேஷனில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா, மார்க் நமக்கு சரியாக வருமா வராதான்றதுலாம் நமக்கு டவுட்லாம் அங்கே கிளியராக, டவுட்லாம் ஒன்றுமே இருக்காது, கிளியராக இருக்கும். இத்தனை கொஸ்டின்ஸ் போட்டால் இவ்வளோ தூரம் வரும் சொல்லிட்டு கொஞ்சம் அதை விட இதில் கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இதை நம்பி படிங்க. படித்து ஒரு போஸ்டிங்கை ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு நீங்கள் குரூப் டூ குரூப் ஒன்றும் நீங்கள் படிக்கிறதுக்கு இது பண்ணலாம், நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம டைமும் இருக்குது, டைமும் ப்ராப்பராக நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிடலாம், எப்படி கொண்டு போக போகிறோம்னு சொல்லிட்டு. இப்போ குரூப் ஃபோர் கிளாஸஸ்க்கு எப்படி போக போகுது, குரூப் டூ கிளாஸஸ் எப்படி போக போகுது, குரூப் ஒன் கிளாஸஸ் எப்படி போக போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கே உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? மோஸ்ட்லி இன்னைக்கு இல்லை நாளைக்கு கொடுத்துட்றோம். அதோட ஷெடியூல்ஸ் அது எல்லாமே இன்றைக்கி அப்டேட் ஆகிடும். ஓகேங்களா? இன்றைக்கி அப்டேட் பண்ணிடுவோம். கிளாஸஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டேன், இல்லை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நமக்கு கிளாஸஸ் வந்து பிப்ரவரி ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஆஸ் யூஷுவல் நமக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி காலையில் வந்து ஃபைவ் டு செவன் வந்து தமிழ் கிளாஸஸ் இருக்கும். ஈவினிங்கில் வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் கிளாஸஸ் இருக்கும். வீக்லி வீக்லி அந்தந்த வீக்கை கவர் பண்ணுறதுக்கான போர்ஷன்ஸ் வந்து நமக்கு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? அந்த வாரத்தில் டெஸ்ட் இருக்கும். அண்ட் வந்து ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ளே இந்த சிலபஸ் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஃபுல்லாக நமக்கு ஸ்கூல் புக்ஸ் மட்டும் தான் கவர் பண்ண போகிறோம். TNPSC க்கு அதுவே போதும், குரூப் ஃபோருக்கு அதுவே போதும். டூ குரூப் டூ குரூப் ஒன்னுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கா இது பண்ணணும். இதுக்கு வந்து ஸ்கூல் புக்ஸ் மட்டுமே போதும் நமக்கு. சிக்ஸ் டு டுவெல்த் ஓகேங்களா? இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணிடுவோம். ஹண்ட்ரட் டேஸ் ப்ரோக்ராம் பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ஹண்ட்ரட் டேஸில் உங்களுக்கு எல்லாமே இது பண்ணிடுவோம். ஓகேங்களா? இப்போ இந்த ஹண்ட்ரட் டேஸில் நீங்கள் இதை ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா மிச்சம் ஒரு முப்பது நாள் இருக்கும். அந்த முப்பது நாளில் வந்து நமக்கு revision test and model test இருக்கும். மூணு நாளைக்கு ஒரு முறை வந்து ஒரு டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அது ஒரு பத்து டெஸ்ட் வரும். ஓகேங்களா? அப்போ இருபத்தஞ்சு டெஸ்ட் இந்த நூறு நாளில் இருபத்தஞ்சு டெஸ்ட் எப்படி முடிப்போம், சிலபஸ் வைஸ் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் பத்து டெஸ்ட் வந்து ஃபுல் டெஸ்ட்டும் மாடல் டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? Model test and revision test இருக்கும். முப்பத்தஞ்சு டெஸ்ட். ஓகேங்களா? முப்பத்தஞ்சு டெஸ்ட் பிளான். அந்த ஷெட்யூல் மற்ற இது எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நூறு நாளில் இந்த இதெல்லாம் முடிக்கிறோம், போர்ஷன்ஸை முடிக்கிறோம். முப்பது நாள் வந்து ரிவிஷன்ஸ்க்கு மாடல் எக்ஸாம்ஸ் இந்த படி தான் நம்ம பிளான் போக போகுது. ஓகேங்களா? இந்த டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்போ இதில் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் முக்கியமாக என்னென்னலாம் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது இருக்குன்னா, இந்த ஏஜ் குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஓகேங்களா? முன்னாடி இருந்த மாதிரி தான் இப்போ தனித்தனியாக பிரித்து கொடுத்ததால உங்களுக்கு இதுவாக தெரியுது. ஓகேங்களா? நமக்கு டென்த்து குவாலிஃபிகேஷனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி நாலு வயசுன்னு வச்சு குழப்பிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் டென்த்து இல்லாமல் டிகிரி முடிச்சிருக்கீங்க, அதை விட ஹையராக முடிச்சிருக்கீங்க, டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க, ஹையராக முடிச்சிருக்கீங்கன்னா ஏஜ் லிமிட் கிடையாது இந்த இந்த ரிசர்வேஷன் கேட்டகரியில் வரவங்களுக்கு எல்லாம். ஓகேங்களா? ஆஸ் யூஷுவல் முன்னாடி இருந்த மாதிரி தான் இருக்குது. சில இதில் மட்டும் சேஞ்சஸ் இருக்குது. அதை பற்றின தனியாகவே ஒரு வீடியோவில் சொல்லிட்டேன், எது எதுக்கெல்லாம் சேஞ்சஸ் இருக்குது, எது எதுக்கெல்லாம் சேஞ்சஸ் இல்லைன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து என்னென்னா, நோட்டிஃபிகேஷனோட டேட்டை பார்த்துக்கோங்க, முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. லாஸ்ட் டேட் என்னைக்கு அப்ளை பண்ணுறேன்னா பிப்ரவரி இருபத்தெட்டு. ஓகேங்களா? அன்றைக்கி நைட் வரலாம். அவ்வளோ நாளாக வெயிட் பண்ண தேவையில்ல. அண்ட் வந்து நோட் நீங்கள் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணுறதும் சரி சீக்கிரம் பண்ணிடாதீங்க. ஓகே, ஒன்று இன்னைக்கு இல்லை நாளைக்கே பண்ணுறேன் முதல்ல பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, சப்போஸ் எல்லாமே நமக்கு மார்க் ஒன்றா இருந்து கம்யூனிட்டி ஒன்றா இருந்து டிகிரி ஒன்றா இருந்து எல்லாமே ஒன்றா இருந்தால் யார் முதல்ல அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு அந்த போஸ்டிங் போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ரேர் இந்த மாதிரி கண்டிஷன்ஸாக வர்றது. ஓகேங்களா? பண்ணலாம், ஒன்றும் ஒன்றும் இல்லை. ஒரு two to three days wait பண்ணுங்க. என்னென்ன என்னென்னலாம் ப்ரா என்னென்னலாம் புதுசாக கேட்டிருக்காங்களா, ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்கான்றதெல்லாம் பார்த்துட்டு உங்களை நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் அவசர அவசரமாக இப்போ அப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டு எதாவது தப்பாக பண்ணுங்க, அப்புறம் திரும்ப போய் அதை கரெக்ஷன் நம்பர்ஸில் சேஞ்ச் பண்ணணும். அது மாதிரி நிறைய சின்ன சின்ன டென்ஷன், தேவையில்லாத டென்ஷன் வரும். ஓகேங்களா? அதனால அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணுங்க. ஒரு டூ டேஸ் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பண்ணிடலாம். ஒரு ஒரு வாரம் கேப் போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ரொம்ப சீக்கிரம் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது, பொறுமையாக பண்ணுவோம். ஓகேங்களா? அப்புறம் அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் வந்து எப்படின்னா மார்ச் நாலாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரலும் மூணு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தீங்கன்னா அதில் சேஞ்ச் பண்ணுறதுக்காக. எக்ஸாம் டேட் வந்து என்னைக்கு சொல்லியிருக்காங்கன்னா ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு டேட் பார்த்தோம்னா அரௌண்ட் வந்து நூற்றி முப்பத்தி நாலு இருக்கும். ஓகேங்களா? அப்படி பார்த்தோன்னா நீங்கள் முப்பது தேதி, இப்போ ஜான்ல ஒரு நாள் இருக்கும், பிப்ரவரியில் இந்த மாதம் லீப் இயர் இருபத்தி ஒம்பது நாள் இருக்கும். அடுத்தது மார்ச் முப்பத்தி ஒன்று, அப்புறம் முப்பது நாள், அப்புறம் முப்பத்தி ஒன்று மே, அப்புறம் ஒன்பதாம் தேதி எக்ஸாம்னா அதில் ஒரு எட்டு நாள் இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு ஒன் தேர்ட்டி டேஸ் உங்களுக்கு டைம் இருக்கும். அந்த ஒன் தேர்ட்டி டேஸ் தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஷெடியூலும் நமக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை போட்டு அதை அதுக்கு ஸ்டிக் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி போயிட்டே இருங்க. ஓகேங்களா? அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒரு ஒரு கிளாஸ்லேயும் நமக்கு கிளாஸஸ் பார்த்து அதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் அந்த கிளாஸஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரு நீங்கள் தனியாக அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல. எந்தெந்த பார்ட்டில் எது எது ஏரியாவில் வந்து கொஸ்டின்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்பப்போ அன்னன்னைக்கு கிளாஸ்லேயே சொல்லிடுறதால நீங்கள் படிக்கிறப்போ அந்த புக்ஸை நீங்கள் திரும்ப ரிவிஷன் பண்ணுறப்போ அந்த கிளாஸ் முடிச்சு திரும்ப படிக்கிறப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த ஏரியாஸில் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதனால தான் கிளாஸஸை அந்த மாதிரி ப்ரோக்ராம் கொண்டு போகிறோம். அந்த பற்றி டீட்டெயில் நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஒன் தேர்ட்டி டேஸ் நீங்கள் ஒழுங்காக ப்ராப்பர் ப்ராப்பராக பிளான் பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வேலை வந்து உறுதி ஆகிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டா உங்களோட ட்ரீம் ஜாப் குரூப் ஒன்னோ குரூப் டூவோ எதுக்காக நீங்கள் எதுக்கு எய்ம் பண்ணுறீங்களோ அதுக்கு நீங்கள் பிளான் பண்ணலாம். உங்களுக்கு டைம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஷெடியூல் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? முக்கியமாக இந்த டேட் இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஃபாரஸ்ட் வாட்சர், இந்த ஃபாரஸ்ட் இது வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வழக்கமாக நடத்துவாங்க. Forest and forest watcher, forest guard, இந்த டிரைவர்ஸ் அது எல்லாமே. ஓகேங்களா? அதுக்கு வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எவ்வளோ ஹைட் இருக்கணும், செஸ்ட் மெஷர்மெண்ட் ஃபைவ் எக்ஸ்பென்ஷன் இருக்கணும், அந்த மினிமமாக கொடுத்துருப்பாங்க. ஐ ஸ்டாண்டர்ட் எவ்வளோ இருக்கணும், அந்த இதெல்லாம் அந்த டீட்டெயில்ஸ் தான் நம்ம தனியாக பார்த்துலாம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பற்றி தனியாக. இதுவுமே ஒரு நல்ல விஷயம் தான். ஓகேங்களா? தனியாக போட்டு இது பண்ணுறதுக்கு. அண்ட் வந்து ஃபாரஸ்ட் இது கூட ஆட் பண்ணதால சயின்ஸோட வெயிட்டேஜ் அதிகமாகுமான்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரிலாம் ஆகாது, வழக்கமாக இருக்க ஸ்டாண்டர்டாக இருக்க மாதிரி தான் வரும். ஓகேங்களா? அரௌண்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் கிட்ட சயின்ஸ் பார்ட்டில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அந்த அந்த மாதிரி தான் இருப்பாங்க. tnpsc தனியாக அந்த ஃபாரஸ்ட் இதுக்காக ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்காக தனியாக இது பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அப்படின்னாலும் வந்து வழக்கமாக வந்து டென் டு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? அந்த அந்த ஆவரேஜில் தான் வரும். ஓகே, என்னென்ன என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோன்னு பார்த்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு பிஓ வந்து ஒன் not eight இருக்குது, ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு இருக்குது. அது மாதிரி ஒன்று ஒன்று என்னென்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. டைப்பிஸ்ட் வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு இருக்குது, ஸ்டெனோ வந்து நானூற்றி நாற்பத்தி ஒன்று, ஃபாரஸ்ட் கார்டு நூற்றி எழுபத்தி ஒன்று, forest guard with driving licence one ninety two, forest watcher five twenty six, forest watcher tribal youth. Okay, அந்த போஸ்ட் வந்து ட்ரைப்ஸ் மட்டும்தான் இது பண்ண முடியும், டூ டுவெண்ட்டி எயிட். அண்ட் இது ஒன்று முக்கியமாக சொல்லியிருந்தாங்க, இந்த ட்ரைபல் யூத்ல வந்து யார் யாரெல்லாம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்களாம் சில டிஸ்ட்ரிக்ட் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த இந்த வெஸ்டர்ன் கேட்ஸ் ஈஸ்டர்ன் கேட்ஸில் வர டிஸ்ட்ரிக்ட் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ட்ரைபல் பீப்புள் மட்டும்தான் அந்த அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறோம் பண்ண முடியுன்ற மாதிரி உள்ள போட்டிருந்தாங்க டீட்டெயில்ஸில். அதை பாருங்க. இல்லை இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தனியாக இதுக்காகவே தனியாக அடுத்த ஒரு வீடியோ பண்ணுறோம் நாங்கள், அதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். ஓகேங்களா? அண்ட் முக்கியமாக இதில் பார்க்குறப்போ நமக்கு ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. அது பத்து டு பன்னெண்டாயிரம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அண்ட் வந்து நடுவில் எலெக்ஷன்ஸ் வேறு வருது, அவங்கள அவங்கள நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும் கொடுக்குறோன்றது காமிக்கிறதுக்காகவே வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி கூட காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் நம்ம ரொம்ப உள்ள போதால வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நீங்கள் ஒன்றும் அதை பற்றி பயப்பட தேவையில்ல. நமக்கு பேட்டர்ன்லாம் படி அதே சேம் பேட்டர்ன் தான். ஓகேங்களா? நூறு mark Tamil eligibility cum scoring test. ஓகேங்களா? அது மினிமம் வந்து நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்தால் தான் நம்மளோட செகண்ட் பேப்பர் எவாலுவேஷனுக்கு எடுத்துப்பாங்க. வழக்கமாக இருக்கிறது தான் அது. செகண்ட் பேப்பரை பொறுத்தவரை இருபத்தஞ்சு மார்க் ஆப்டிடியூடு, எழுபத்தஞ்சு மார்க் ஜென்ரல் ஸ்டடீஸ், வழக்கம் போல் இதுதான். இரநூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒரு கொஸ்டின்ஸ்க்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் முந்நூறு இது இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது எவ்வளோ எடுத்தால் வேக் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்குன்னா, நீங்கள் எந்த எக்ஸாம்ஸ்னாலும் சரி இந்த குரூப் ஃபோரை பொறுத்தவரை நமக்கு எப்பயுமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? கட் ஆஃப் ரேஞ்சு வழக்கமாக வந்து ஒரு one seventy one seventy five ப்ளஸ்னால் உங்களுக்கு ஷோராக வந்து போஸ்டிங் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த எக்ஸாம்ஸ்லேயும் உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் வேணும்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வரணும். ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு மேலே எடுக்கிறது ஒன்று ஒன்று வந்து உங்களை ரேங்க்கில் மேலே கொண்டு போயிட்டே போகும். நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன போஸ்டிங் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுறதுன்னா நீங்கள் இன்னும் இதுக்கு மேலே மார்க் எடுத்துகிட்டு போகணும். One eighty one eighty plus மேலே எடுத்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற போஸ்ட்டுக்கு நீங்கள் போகலாம். அப்படி இல்லை அதுக்கு குறைய குறைய வந்து எல்லாரும் எடுத்துட்டு மிச்சம் இருக்க போஸ்ட் தான் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது, அவங்க எடுத்துகிட்டு மிச்சம் போட்டால் தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் இது பார்த்துக்கோங்க. அதனால் உங்களோட டார்கெட் வந்து one eighty five questions minimum நீங்கள் போடுற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் இங்கே கொடுத்துருக்கிறது வந்து எதை வச்சு கொடுத்துருக்காங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன்ஸ் இதை வச்சு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் இப்போ டென்த்து மட்டும்தான் ஒருத்தர் படிச்சிருக்காருன்னா அவருக்கு தான் இந்த இதெல்லாம். ஓகேங்களா? மினிமம் வந்து பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். ஓகே, எல்லாருக்குமே வந்து மினிமம் பதினெட்டு வயசு ஆயிருக்கணும்.
அந்த சில போஸ்ட்டில் வந்து ஃபாரஸ்ட் வாட்சர் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்ல வந்து இருபத்தோரு வயசு வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த அந்த டீட்டெயில் தெளிவாக பார்த்துலாம். தனியாகவே அது ஒரு வீடியோ போட்டுருந்தேன் நான், அதில் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஓகேங்களா? இப்போ டென்த்து மட்டும் முடிச்சிருக்காருன்னா அவர் வந்து மினிமம் பதினெட்டு வயசு இருக்கணும், மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கணும் ஜென்ரல் கோட்டாவுக்கு. அண்டு இப்போது எம்பிசி, இந்த எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டா ஒரு ஒரு கோட்டாக்கும் ஒரு ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அது கீழே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, அதை பாருங்கள். என்னென்னக்கு எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ஏஜ் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு கீழே தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கண்டிப்பாக பார்த்துருங்க, எலிஜிபிலிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு. இது டென்த்து முடிச்சிருந்தா மட்டும். இப்போ நீங்கள் இந்த டென்த்தை விட அதிகமாக வந்து இப்போது டுவெல்த்து முடிச்சிருக்கீங்களோ இல்லை டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி அந்த கேட்டிருக்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதிகமாக முடிச்சிருந்தா நமக்கு நிறைய போஸ்ட்டுக்கு இந்த ரிசர்வேஷன் கேட்டகரியில் வரவங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய போஸ்ட்டுக்கு இது கிடையாது. நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கிடையாது. சில போஸ்ட்டுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இல்லை அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக என்னென்ன போஸ்ட்டுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன போஸ்ட்டுக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லைன்றதை டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஓகேங்களா? அது போல் எல்லா எல்லா மோஸ்ட் இந்த வாட்டி வழக்கமாக கொடுக்குற நோட்டிஃபிகேஷனை விட இந்த மாதிரி இந்த முறை வந்து நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வழக்கமாக வந்து கட் காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுவாங்க. ஓகேங்களா? அதை பார்க்கவே பாதிக்கு மேலே ஒன்றும் புரியாது. பட் இப்போ ஓகே பரவாயில்ல, கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்க இந்த புது வருஷத்துக்கு ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன்லேயே. இந்த ஃபாரஸ்டருக்கான இந்த பிசிக்கல் இது எவ்வளோ இருக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஹைட் வந்து மென்னாக இருந்தால் ஒன் சிக்ஸ்டி த்ரீ இருக்கணும், ஃபீமேல் ஆர் தேர்ட் ஜெண்டராக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி இருக்கணும். செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து நார்மலாக seventy nine, expansion minimum five five centimetre இருக்கணும். உமன்ஸாக இருந்தாங்கன்னா seventy four, minimum expansion five five centimetre. இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கு இருக்கும். யார் யாருக்கு நம்ம சர்டிஃபிகேட் வாங்கணும் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? Above the rank of assistant surgeon, ஓகேங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட தான் நீங்கள் வாங்கணும், யாரோ ஒருத்தர்கிட்ட வாங்க முடியாது. அது மாதிரி ஒன்று ஒன்றுக்கு இருக்குது, அதை நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபர்தராக ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம போட்டுடுறோம், வீடியோ பண்ணிடலாம். இல்லை உங்களுக்கு டவுட் இருந்தால் கூட நீங்கள் நம்பர் கால் பண்ணி கேளுங்க. ஓகேங்களா? எங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே க இதில் இருக்கும், டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை எடுத்து பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு செவன்ட்டி ஃபோர் பேஜஸ் கொடுத்துருப்பாங்க. அது ஒருத்தர் ஒருத்தருக்கு எல்லா பேஜஸும் நீங்கள் உட்காந்து படிக்கிறதில்ல. உங்களுக்கு சப்போஸ் இப்போ ஏதாச்சும் இருக்குது, இப்போ வந்து நீங்கள் பிசிக்கலி சேலஞ்ச் பர்சன் இல்லை ஆர்மி ஆர்மி மென்னோ எக்ஸ் சர்வீஸ் மேனோ யாரோ இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு என்ன ஃபார்மெட் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. என்னென்ன சைஸில் எவ்வளோ எம்பியில் போட்டு அப்லோட் பண்ணணும், இது எல்லாமே பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டூ டேஸில் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஒரு மாடலில் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணுன்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே கூட நம்ம அப்ளை இது பண்ணிட்டுருவோம். ஓகேங்களா? அப்படி லைவ் போட்டு கூட நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் அதை பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு ஒரு கிளியராக தெரிஞ்சிடும். நீங்கள் அதில் எதுவும் தப்பு பண்ணாமல் இருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு டூ டு த்ரீ டேஸ் ஆகட்டும். ஓகேங்களா? நீங்கள் இனிஷியலாக இன்றைக்கே இன்றைக்கி நாளைக்கே பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. கொஞ்சம் போகணும், நம்ம டைம் இருக்குது. பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் வரலும் டைம் இருக்குது.
ஓகேங்களா? என்ன என்னென்ன மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் வாங்கணும், அதோட ஃபார்மேட்ஸ் அது எல்லாமே கொடுத்துருக்காங்க டீட்டெயில்டாக. வழக்கமாக இதெல்லாம் நம்ம தேடி அலைஞ்சிட்டு இருப்போம். இல்லைனா ரெஃபர் இன்ஸ்ட்ரக்ஷன் டு the கேண்டிடேட்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதில் கொடுத்துருப்பாங்க. இங்கே மோஸ்ட்லி எல்லாமே எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ஃப்ரெஷராக ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கிறீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனை ஜஸ்ட் ஒன் ஒன் ஃபுல்லாக ரீட் விட்டுருங்க. இது கூடவே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் டு the கேண்டிடேட்னு சொல்லிட்டு கமிஷன் வெப்சைட்லேயே கிடைக்கும். அதையும் எடுத்துக்கோங்க. அதையும் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு எது எதில் என்னென்ன டவுட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அதில் மோஸ்ட்லி எல்லா டவுட்ஸுமே கிளியராக இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகலாம், நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்கும், நீங்கள் அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தர் டவுட்ஸ் வந்து நாங்கள் கிளியர் பண்ணலாம். சிலபஸ்லாம் அதே தான், மோஸ்ட்லி பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை. அண்ட் வந்து இங்கிலீஷ் வந்து எல்லாருக்கும் இங்கிலீஷ் கிடையாது. இதுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ்க்கு மட்டும் நமக்கு இல்லை இங்கிலீஷ் வச்சுருக்காங்க, தமிழில் படிக்காதாங்க. ஓகேங்களா? இது வந்து எல்லாருக்குமே கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பழைய பேட்டர்ன்லேயே வந்து இங்கிலீஷ் தனியாக நூறு மார்க்கு, தமிழ் தனியாக நூறு மார்க் கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது நிறைய பேர் எதிர்பார்க்கறதும் கூட. ஓகேங்களா? ஏன்னா அதுதான் ஒரு இதுவாக இருக்கும், ஈக்குவல் காம்படிஷன் மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபேவர் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஓகே, ஏன்னா இவ்வளோ நாள் இங்கிலீஷ் வச்சுட்டு லாஸ்ட் குரூப் ஃபோரில் தான் எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? போன வருஷமாச்சும் பரவாயில்ல, குரூப் ஃபோரில் லாங்குவேஜ் மாற்றுறப்ப நமக்கு உடனே குரூப் டூ இருந்துச்சு, அதில் இங்கிலீஷ் இருந்துச்சு. அதனால் அதை அதை ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டாங்க. பட் இந்த முறை வந்து இது ஒன்று தான் இருக்குது, இந்த ஒரு எக்ஸாம் தான் ஃபோக்கஸ் பண்ணி எப்படியாச்சும் ஒரு போஸ்டிங் போகணும்னு இருக்காங்க. பட் இந்த முறை ஆனால் இங்கிலீஷ் வந்து ஆட் பண்ணலை. இதை ஆட் பண்ணால் நல்லா இருக்கும். ஓகேங்களா? நம்மளும் TNPSC மெயில் போட்டிருக்கோம், நம்மளும் முடிஞ்ச அளவு ட்ரெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்கு என்ன ரிசல்ட் வருதுன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? அண்ட் வந்து நீங்கள் இதுக்கப்புறம் நம்ம மாற்றுறது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் சான்சஸ் தான். ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து நீங்கள் தமிழ் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? மாற்றிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, இதை டக்குன்னு முடிச்சிடலாம். இங்கிலீஷ் இந்த இங்கிலீஷ் போர்ஷனை முடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு மாதமே போதும். தமிழ் மேலே ரொம்ப வாஸ்ட்டாக இருக்காது. பட் ஆனால் கொடுத்தா சந்தோஷம், கொடுக்கலன்னா பட் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணி தான் ஆகணும். அதனால தமிழ் நம்ம படிச்சு தான் ஆகணும். நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த முக்கியமாக இந்த தமிழ் கிளாஸஸ்க்கான ரீசனே இதுதான். ஓகேங்களா? எப்படி இந்த தமிழ் கிளாஸ் நம்ம பிளான் பண்ணியிருக்கோன்னா, ஒரு ஒரு புக் வைஸாக நம்ம போகல, ஒரு ஒரு டாபிக் வைஸாக நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்போ அதில் என்ன பண்ணிடலாம்னா, நமக்கு புது புக்கு, பழைய புக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் மூணுமே வந்து கவர் பண்ணிடணும். இப்போ அஞ்சு டு ஏழு கிளாஸ் சொல்லியிருக்கல, இப்போ அஞ்சு டு ஆறரை வந்து அன்னைக்கான டாபிக் கிளாஸஸ் இருக்கும். ஆறரை டு ஏழு அந்த அரை மணி நேரம் வந்து அந்த டாபிக்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு இருக்கும். அப்போ அன்னைக்கு கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ணால் அந்த டாப்பிக்கில் புது புக்கில் எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்றதை பார்த்துடலாம், பழைய புக் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்துடலாம், அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ நூறு நாளில் உங்களுக்கு இதெல்லாம் முடிஞ்சிடும். மிச்சம் இருக்க முப்பது நாளில் நீங்கள் ஃபுல்லாக ரிவைஸ் ரிவைஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து டெஸ்ட் பத்து டெஸ்ட் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். மூணு நாளைக்கு ஒரு டெஸ்ட்டு. அந்த பத்து டெஸ்ட்டு எழுதிட்டு போனீங்கன்னா பத்து முறை நீங்கள் திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நீங்களும் வந்து ஈக்குவலாக காம்படிஷன் கொடுக்கலாம். நைன்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து ஷியோர் ஷார்ட்டாக எடுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ஷெடியூல் இருக்கும். நீங்கள் கிளாஸஸ்மே நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இது இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இந்த இதுக்கப்புறம் இங்கிலீஷ் தமிழ் படிக்க முடியுமான்னு நீங்கள் கஷ்டப்பட தேவையில்ல, இது பண்ண தேவையில்ல. அவங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இந்த கிளாஸஸ் இருக்கும். ஓகேங்களா? டீட்டெயில்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப தேடி அலைஞ்சு படிக்கிற மாதிரிலாம் இருக்காது. மோஸ்ட்லி உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் எடுத்து கம்பைல் பண்ணி கொடுத்துருப்போம். புது புக்கு, பழைய புக்கு, ஒரு டாபிக்னா அதுதான் நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும். புது புக்கு, பழைய புக்கு, அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதை பார்த்துட்டாலே போதும். ஓகேங்களா? புது புக்கு நல்லா படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பர் நீங்கள் பார்த்தாலே போதும். பழைய புக்கு உங்களுக்கு படிக்க டைம் இல்லைனா கூட அதை விட்டுடுங்க இப்போதைக்கு. ஏன்னா அந்த பழைய புக்கில் லாஸ்ட்டாக கேட்ட பத்து வருஷத்தோட கொஸ்டின் பேப்பர் எடுத்து அந்த கொஸ்டின் ஃபுல்லாக பார்த்துட்டாலே போதும். அதில் என்னென்னலாம் கொஸ்டின்ஸ் கேட்க முடியுமோ அந்த பத்து வருஷம் கொஸ்டின் பேப்பரை நம்ம கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அதையும் கவர் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? இப்போ படிக்க பழைய புக் படிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் ஒன்று வச்சுக்கோங்க. ஓகே, ஏதாவது ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் தான் மிஸ் ஆகும். அப்படி அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பழைய புக் படிக்க டைம் இல்லைன்னா, படிக்க முடிஞ்சுன்னா எல்லாத்தையும் சேர்த்து படிச்சிடுங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த கிளாஸ் கிளாஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி கொடுத்துருவாங்க. அதோட பிடிஎஃப் வந்து டெய்லி டெய்லி கிளாஸஸ் முடிஞ்சோடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு உங்களோட ஒர்க்கை வந்து நம்ம குறைச்சிடுவோம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அந்த படிக்கிறத மட்டும் நீங்கள் இது பண்ணால் போதும். எங்கே போயிருக்கு என்னன்றதை தேட தேவையில்லை. ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பரை எடுத்து அந்த டாப்பிக்கில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பத்து வருஷம் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் போய் தேடுறதுக்கே டைம் ஆகிடும். அந்த ஒர்க்கெல்லாம் கம்மி பண்ணி கொடுக்குறது தான் இது. இந்த ஹண்ட்ரட் டேஸ் நீங்கள் ஷுவராக நீங்கள் இந்த ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஹண்ட்ரட் டேஸில் அந்த சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த முப்பது நாளில் நீங்கள் அந்த பத்து ரிவிஷன் டெஸ்ட்டும் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா தமிழில் கண்டிப்பாக வந்து நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஷோராக எடுக்கலாம். ஓகேங்களா? ஜிஎஸ்க்கு அந்த மாதிரி தான் ஹண்ட்ரட் டேஸில் உங்களுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு மிச்சம் முப்பது நாள் வந்து ரிவிஷனும் அந்த மாடல் இதுதான் இருக்கும். அதை பற்றி டீட்டெயில்ஸ் அடுத்தடுத்து கொடுத்துருவோம் நம்ம. இது பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் சேர்க்காத ஒரு வருத்தம் தான். ஓகேங்களா? இதுதான் ஜிஎஸ்ல நமக்கு பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. ஓகேங்களா? இதை ஜஸ்ட் ஒரு முறை படிச்சுக்கோங்க என்னென்னு சொல்லி ஜென்ரலான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓஎம்ஆர் ஷீட் ஓஎம்ஆர் ஷீட்டு எப்படி மெஷர் பண்ணணும், பெல் எத்தனை மணிக்கு எப்போ எப்படி அடிப்பாங்க, எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி எக்ஸாம் ஹாலுக்கு வரணும், ஓஎம்ஆரில் ஷேடிங் எப்படி ப்ராப்பராக பண்ணுறது, அப்புறம் ஓஎம்ஆரில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு tnpsc வந்து ஒரு வீடியோவே அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோவை முடிஞ்சால் பாருங்கள். நான் குரூப்லேயும் ஷேர் பண்ணுறேன். மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க. நான் எதுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன், ஃப்ரெஷ்ஷாக வந்துடுறவங்களுக்கு தெரியாது. நான் ஷேர் பண்ணுறேன் ஓஎம்ஆர் ஷீட்டில் எப்படி ஸ்கேன் பண்ணணுன்றது எல்லாமே. நம்ம கிளாஸஸில் அதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்த்துடலாம். இல்லை இதான் இது ஜஸ்ட் ஒரு முறை ஜஸ்ட் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு ஜஸ்ட் வாசிச்சு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஒரு ஐடியா கிடைச்சிரும். நீங்கள் அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சு இதுக்கப்புறமும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ப்ரோக்ராம் டைம் இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? இது எப்பவுமே அந்த மாதிரி தான் இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்டென்சிவாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மினிமம் வந்து ஒரு நாளைக்கு மினிமம் எட்டு மணி நேரமாச்சும் நீங்கள் படிக்க பிளான் பண்ணுங்கள்.
அந்த ஷெடியூல் போடுங்க. ஷெடியூல் போடுறது நம்ம நம்ம கொடுக்குற ஷெடியூல் நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் ஓகே தான். இல்லை நீங்கள் உங்களுக்குன்னு பர்சனலாக எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஷெடியூல் போட்டு பண்ணாலும் பண்ணாலும் ஓகே தான். ஷெடியூல் வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. அன்னன்னைக்கு முடிக்க முடிகிற மாதிரி ஷெடியூல் போடுங்க. ஓவராக முடி ஏற்றி வச்சுட்டு அதை முடிக்க முடியலன்னா அதுவே நமக்கு ஒரு டென்ஷன் ஆகிடும், ப்ரெஷர் ஆகிடும், நமக்கே ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் ஆகிடும். என்ன நம்ம ஒன்றுமே பண்ணுறது இல்லை, நம்ம போட்ட பிளானை முடிக்கலையே முடிக்கலையேன்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாளில் அப்புறம் ரொம்ப வெறுப்பாயிடும். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக பிளான் பண்ணி இது பண்ணுங்க. சப்ஜெக்ட் வெயிட்டேஜ் கொடுத்து அந்த சப்ஜெக்ட் வெயிட்டேஜை பொறுத்து நீங்கள் படிங்க. கண்மூடித்தனமாக வந்து எடுத்து வச்சுட்டு six to tenth book, six to twelfth book படிக்கிறேன்னு சொல்லிட்டு படிக்காதீங்க. எது எதுக்கு வெயிட்டேஜ் அதிகம்ன்றதை பார்த்து எதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றதை பார்த்துட்டு படிங்க. ஓகேங்களா? அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ நம்ம அப்டேட் பண்ணுறோம், எது எதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிக்கணும் என்னென்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட் இனிஷியலாக உங்களுக்கு எதுவும் தெரியல, என்ன பண்ணணும்னு புரியலன்னா தமிழ் அண்ட் ஆப்டிடியூட ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுங்க. அதில் இருக்க ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸில் மினிமம் வந்து ஒரு நூற்றி பதினஞ்சாச்சும் எடுக்கும். ஒரு பத்து கொஸ்டின்ஸ் அப்படி இப்படி கூட விடலாம். ஓகேங்களா? அதுவே போகக்கூடாது தான். ஓகேங்களா? மினிமம் ஒரு ஒன் ஃபிஃப்டீன் ஒன் டுவெண்ட்டி தான் எடுக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ஃபர்தராக ஃபர்தர் அப்டேட்ஸை கிளாஸஸில் பார்க்கலாம். காம்படிஷன் கண்டிப்பாக ஹெவியாக இருக்கும். அண்ட் வந்து கொஸ்டின் பேப்பர் டிஃபிகல்ட்டி லெவல் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும், இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. போன முறையே போன லாஸ்ட் எக்ஸாம்ஸில் நம்ம பார்த்தோம், குரூப் ஃபோரோட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ்லாம் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. ஓகேங்களா? குரூப் டூ கொஸ்டின் பேப்பரை பார்க்குறப்போ, ஓகேங்களா, group two prelims question paper aptitude எடுத்து நம்ம சால்வ் பண்ணால் ஜஸ்ட் ஜஸ்ட் லைக் this சும்மா பார்த்துட்டு போனாலே நம்ம இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சே போடுற மாதிரி தான் இருந்துச்சு, கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலே. பட் குரூப் ஃபோரை பொறுத்தவரையில அப்படி இல்லை, இருபது மார்க் எடுக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் தான் இருந்தாங்க. ஓகேங்களா? குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா கொஸ்டினோட டிஃபிகல்ட்டி லெவல் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஓகேங்களா? நிறைய பேர் டுவெண்ட்டி அண்ட் அபோவ் எடுத்திருந்தாங்க. அப்போ என்னன்னா டிஃபிகல்ட்டி லெவல் இதில் கண்டிப்பாக கூப்பிட்டுவாங்க, அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமு அண்ட் வந்து இவ்வளோ பல்க் வேகன்சி, கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்துச்சுன்னா நிறைய பேர் ஒரே கட்டாப்பில் வருவாங்க. அதனால நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்கனால கண்டிப்பாக கொஸ்டின் பேப்பர் லெவல் கண்டிப்பாக டஃப்பாக தான் இருக்கும். இந்த முறை வழக்கத்தை வழக்கமாக இருக்கிறத இந்த முறை டஃப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதுவும் முக்கியமாக வந்து ஜிஎஸ்ஸை கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஏன்னா தமிழ் இதெல்லாம் வந்து எல்லாருமே முடிச்சிடுவாங்க. ஓகேங்களா? தமிழை பொறுத்து தமிழ் ஆப்டிடியூட் ஆப்டிடியூட்ல கொஞ்சம் இது பண்ணுவாங்க, கஷ்டமாக கேட்பாங்க. அண்ட் அது தமிழில் வந்து நம்ம என்னதான் டஃப்பாக கேட்கணும்னு நினச்சா கூட கவர் பண்ணிடுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ் மோஸ்ட்லி. ஓகேங்களா? அதனால நீங்கள் ஜிஎஸ்ஸை கொஞ்சம் சைட் பை சைடு வந்து பண்ணுங்கள், ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? சப்ஜெக்டை பொறுத்தவரையிலும் இதான் முக்கியமாக இப்போதைக்கு சொல்லணும்னு நினச்சா. உங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ஃபர்தராக அப்டேட் கொடுக்குறேன். ஓகேங்களா? Thank you. Keep preparing, all the best. வேறு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.